முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் தரம் 3 இற்கு ஆட்சேர்ப்பதற்கான மட்டுப்படுத்தப்பட்ட போட்டிப் பரீட்சைக்கான விண்ணப்ப படிவங்கள் கோரப்படுகின்றன. அதற்கான விண்ணப்ப படிவம் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் www.donets.lk இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதோடு விண்ணப்ப படிவங்களை நிகழ்நிலை அதாவது ஆன்லைன் ஊடாக மாத்திரமே முன்வைக்க முடியும்.
அரசாங்க சேவையில் நிரந்தர நியமனங்களை கொண்ட அந்நியமனங்களில் நிரந்தரமாக்கப்பட்டிருக்கும் 03/2016 இலக்க பொது நிருவாகச் சுற்றறிக்கைக்கு இணங்க ஆரம்ப நிலையிலுள்ள PL வகுதிக்கான சம்பளக் குறியீட்டின் கீழ் சம்பளம் பெறுகின்ற உத்தியோகத்தர்கள் மற்றும் MN 1/2016 சம்பளக் குறியீட்டின் கீழ் சம்பளம் பெறுகின்ற உத்தியோகத்தர்களாக இருத்தல் வேண்டும். விண்ணப்பங்கள் கோரும் இறுதி திகதியில் நிரந்தர நியமனம் ஒன்றில் குறைந்தபட்சம் 5 வருடங்கள் உயிர்ப்பான சேவை காலத்தை பூர்த்தி செய்திருக்க வேண்டுமென்பதுடன் அரசாங்க சேவை ஆணைக்குழுவின் 01/2020 இலக்க சுற்றறிக்கையின் சட்டதிட்டங்களுக்கு அமைய ஒழுக்காற்று தண்டனைக்கு ஆளாகியிருத்தல் கூடாது. அது திணைக்கள தலைவரினால் உறுதிப்படுத்தப்பட்டிருத்தலும் வேண்டும்.
கல்விப் பொதுத் தராதர சாதாரண தரப் பரீட்சையில் 2க்கு மேற்படாத தடவைகளில் மொழி, இலக்கியம் மற்றும் எண்கணிதம், தூய கணிதம், அடிப்படைக் கணிதம், வர்த்தக எண்கணிதம் அடங்கலாக 6க்கு குறையாத பாடங்களில் 2 திறமைச் சித்திகளுடன் சித்தியடைந்திருத்தல் வேண்டும். விண்ணப்பிக்கும் அனைவரும் மொழியாற்றல் மற்றும் உளச்சார்பு பரீட்சை தோற்ற வேண்டும். புள்ளிகள் அடிப்படையிலேயே நியமனம் வழங்கப்படும்.